ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோயாமுன சூனவே யத்கடாக்ஷைக லக்ஷ்யானம் சுலப ஸ்ரீதர சதா. ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய மகிஷியான ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமையை வெளிப்படுத்தும் ஸ்ரீ ஆளவந்தாரின் சதுஷ்லோகி என்னும் சம்ஸ்கிருத ஸ்தோத்திர பிரபந்தத்திற்கு பரம காருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த வியாக்கியானத்தை முன்னிட்டு சுதர்சனர் ஸ்ரீ ஊவே கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி அருளிய விவரணம். ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஷ்லோகி ஸ்லோகம் இரண்டு. யஸ்யாஸ்தே மஹிமானம் ஆத்மன இவ த்வத்வல்லபோபி பிரபுः நாலம் மாதுரியத்தயா நிரவதிம் நித்யானுகூலம் ஸ்வதஹ தாம் த்வாம் தாச இதி பிரபன்ன இதி ச ஸ்தோஷ்யாமி அஹம் நிர்பயः லோகைகேஸ்வரி லோகநாததயிதே தாந்தே தயாம் தே விதன். யஸ்யாஸ்தே மஹிமானம் ஆத்மன இவ த்வத்வல்லபோபி பிரபுः நாலம் மாதுர் இயத்தயா நிரவதிம் நித்யானுகூலம் ஸ்வதஹ யஸ்யாயுதாயுதம் விஸ்வக்திரியம் ஸ்திதா பரபிரம்மஸ்வரூபஸ்ய பிரணமாமஸ்தமவ்யயம். விஷ்ணு புராணம். பரபிரம்மஸ்வரூபியான எவனுடைய பல்லாயிரத்தில் ஒரு பாகத்தில் உலகமாகிற பக்தி நிலை நிற்கிறதோ குறைவற்றவனான அவனை வணங்குகிறோம். சமஸ்த கல்யாண குணாத்மகோசௌ ஸ்வசக்திலேசோ திருதபூத சர்கஹ இச்சாகிருஹீதாபி மதோருதேஹ சம்சாதிதாசேஷ ஜகத்தி தோசௌ. விஷ்ணு புராணம். இந்த பகவான் சகல கல்யாண குணங்களையும் இயற்கையாகவே உடையவன். தன்னுடைய சக்தியில் ஒரு சிறிய பகுதியினாலேயே தரிக்கப்பட்ட பூதங்களை உடையவன். இச்சையினாலேயே எடுக்கப்பட்டவையும் இஷ்டமானவையுமான பல தேகங்களை உடையவன். இவன் எல்லா ஜகத்துக்கும் நன்மையை செய்பவன். மனசைவ ஜகத் சிருஷ்டிம் சம்ஹாரஞ்ச கரோதி யஹ தஸ்யாரிபக்ஷக்ஷபனே கியானுத்யமவிஸ்தரஹ விஷ்ணு புராணம். எவனொருவன் மனத்தினாலேயே உலகத்தின் சிருஷ்டியையும் சம்ஹாரத்தையும் செய்கிறானோ அவனுக்கு எதிரிகளை நிரசிப்பதில் என்ன பெருமுயற்சி வேண்டும்? பராஸ்ய சக்திர் விவிதைவ ஸ்ரூயதே ஸ்வாபாவிகி ஞான பலக்ரியாச்ச. இந்த பரமாத்மாவுக்கு பலபடிப்பட்டதும் மேலானதுமான சக்தியும் இயற்கையான ஞானமும் பலமும் சிருஷ்டித்தல் முதலிய காரியங்களும் உண்டு என்று அறியப்படுகிறது. ஏகோஹவை நாராயண ஆசீத் ந பிரம்மா நேசானஹ நேமேத் யாவா பிருத்திவி ச ஏகாக்கி ந ரமேதா. மகோபனிஷத். நாராயணன் ஒருவனே இருந்தான். பிரமனும் இல்லை, சிவனும் இல்லை, இந்த ஆகாயமும் பூமியும் இல்லை. அவன் ஒருவனாயிருந்து ஆனந்தத்தை அடையவில்லை. ஏஷ சர்வ பூதாந்தராத்மா மகதபாப்மாதி வியோதேவ ஏகோ நாராயணஹா. சூரேலோ உபனிஷத். சர்வ பூதங்களுக்கும் அந்தர்யாமியாய் இருப்பவனும் தோஷமற்றவனும் ஸ்ரீவைகுண்டத்தில் வசிப்பவனும் தேவனுமான நாராயணன் ஒருவனே என்னும் பிரமாணங்களாலே விளக்கப்பட்ட மேன்மையை உடையவனாய் உனக்கு இனிய கணவனான சர்வேஸ்வரனும் கூட வாக்குக்கும் மனத்துக்கும் எட்டாமலிருக்கும் உன்னுடைய அளவற்ற பெருமையை அளக்க புகுந்தால் திருவாய்மொழியில் தனக்கும் தன் தன்மை அறிவறியான் என்கிறபடியே தன்னுடைய பெருமையை தான் காண முடியாதது போலே உன்னுடைய பெருமையை காண்பதற்கு இயலாதவனாயிருப்பான். அப்படியானால் உலகத்திற்கு இருவர் தலைவர்களோ எனில் நித்யானுகூலம் ஸ்வதஹா அஸ்யே பயானா ஜகதோ விஷ்ணு பத்னி என்கிற பிரமாணத்தின்படி உலகிற்கு இவள் தலைவியாயிருந்த போதிலும் அவனுக்கு அடிமைப்பட்ட மனைவி என்கையாலே இரண்டு தலைவர்கள் இல்லை. அப்படி எம்பெருமானுக்கு பிராட்டி அடிமைப்பட்டவளானால் இவளுடைய பெருமையை அவன் அளவிடக்கூடியவன் என்று ஆகுமேயெனில் ஆகாது. எப்படியெனில் அபூர்வநானா ரசபாவ நிர்பர பிரபுத்தயா முக்த விதக்த லீலையா. ஸ்தோத்திர ரத்னம் நாற்பத்தி நாலு. க்ஷணந்தோறும் புதிதாயிருக்கும் பலவகை ரசங்களாலும் நெருங்கிச் சேர்ந்திருப்பதும் அழகியதாகவும் சாமர்த்தியத்துடன் கூடியதாகவும் இருக்கும் அழகியதாகவும் பெருமையுடன் கூடியதாகவும் இருக்கும் விளையாட்டாலே திருநெடுந்தாண்டகத்தில் பித்தர் மணிமலர் மேல் பாவைக்கு என்கிறபடியே காதலுக்கு வயப்பட்டிருப்பவனாகையாலே எல்லாம் அறிந்தவனாயிருந்த போதிலும் அறிய முடியாதவனாகவே இருப்பான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.